சென்னை தாழம்பூரில் உள்ள அக்னி தொழில்நுட்பக் கல்லூரியில் கருடா ஏரோஸ்பேஸின் புதிய பாதுகாப்பு ட்ரோன் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனை மத்திய இணையமைச்சர் திரு. சஞ்சய் சேத்தி அவர்கள் துவக்கி வைத்தார். கருடா ஏரோஸ்பேஸ் தனது அக்னி ட்ரோன் வசதியை வெற்றிகரமாக அறிமுகப்படுத்தி சாதனை படைத்தது. அதன் மற்றொரு மைல்கல் சாதனை இந்த பாதுகாப்பு ட்ரோன் வசதி என்பது குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டு ட்ரோன் தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதற்கும், இந்தியாவின் பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்துவதற்கும், தற்சார்பு இந்தியா என்ற நாட்டின் உயரிய பயணத்தை இயக்குவதற்கும் கருடா ஏரோஸ்பேஸின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை இந்த மைல்கல் நிகழ்வு எடுத்துக்காட்டியது. நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் சஞ்சய் சேத்தி பாதுகாப்பு ட்ரோன் வசதியை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்து ஐந்து மேம்பட்ட யுஏவி அமைப்புகளை வெளியிட்டார். பனிச்சரிவால் பாதிக்கப்பட்ட உயரமான பகுதிகளில் தேடல் மற்றும் மீட்பு பணிகளுக்கான ஆவலேன்ஞ் விக்டிம் ட்ரோன், ஒருங்கிணைந்த தாக்குதல் மற்றும் கண்காணிப்பு திறன்களை செயல்படுத்தும் ஸ்வார்ம் ட்ரோன், ராணுவ வீரர்களுக்கு முன்வரிசையில் ஆதரவு மற்றும் திட்டமிட்ட நடவடிக்கைகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்ட ஜவான் ட்ரோன், விரைவான போர்க்கள ஆயுத உதவி வழங்கும் கேனிஸ்டர் டிராப்பிங் ட்ரோன் மற்றும் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பயன்பாடுகளுக்கான மேம்படுத்தப்பட்ட பல்நோக்கு U A V drone two point O என நிகழ்ச்சியில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் முக்கியமான பாதுகாப்பு மற்றும் பேரழிவு தடுப்பு பயன்பாடுகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது.